திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க, பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே அப்படின்னு பாடுற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற, விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு அப்படின்ற. அபிராமி தாயினுடைய விழிகளுக்கே அருள் உண்டு அப்படின்ற. ஏன்னா அறுபத்தி ஒன்பதாவது பாடல்ல கூட சொல்லியிருக்கிறார் இல்லையா, அம்பிகையினுடைய கடைக்கண் பார்வை பட்டா போதும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா. அது மாதிரி இந்த எழுவத்தி ஒன்பதாவது பாடல ஆரம்பிக்கிற போதே சொல்றார், விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு, அபிராமி தாயினுடைய விழிகளுக்கு எனக்கு அருள் செய்வதற்கு அருள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றார். விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு. இப்படி சொன்ன உடனே என்னாச்சா, அம்பிகை என்ன பண்றாள், தன்னுடைய இடது தாடங்கத்தை எடுத்து வான வீதியிலே வீச அது பூர்ண சந்திரனாக பௌர்ணமியாக ஜொலித்ததாம். இதுக்கு முன்னாடியே பல பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அம்மாவுக்கு வலதுகண் சூரியனை போன்றது, இடதுகண் சந்திரனை போன்றது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அம்மாவுக்கு வலது தாடங்கம் சூரியனை போன்றதாம், இடது தாடங்கம் சந்திரனை போன்றதாம். அந்த இடது தாடங்கத்தை எடுத்து வான வீதியிலே வீசின உடனே அது நிலவாக பூர்ண சந்திரனாக வானத்திலே ஜொலித்ததாம். இத அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய அந்த ராஜா இருக்கிறார் இல்லையா, அவரும் பாக்குறார், சரபோஜி மன்னர் அவரும் பாக்குறார். வான வீதியிலே அப்படி நிலா காட்சி கொடுக்குது. இவர் சொல்றார் அடுத்து, விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு, அபிராமியினுடைய விழிகளுக்கே அருள் உண்டு அப்படின்னு சொல்றார். வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு. வேத முறைகள்ல வேதத்துல சொல்லப்பட்டது போல அதனை பின்பற்றி அதன்படி வழிபாடு பண்ணுவதற்கு என்னுடைய மனசுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றேன். வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு எமக்கு அவ்வழி கிடக்கு. அந்த வழி இருக்கிற போது பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினே. பாவங்கள்லாம் செஞ்சுட்டு இந்த நகர குழியில வீழக்கூடிய அந்த கயவர்களோடு எனக்கு என்ன தொடர்பு, இனிமே அவங்களுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், அவங்களுக்கும் எனக்கு எந்த ஒரு கூட்டும் கிடையாது அப்படின்னு சொல்ற. அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியே அப்படின்ற. வேத முறைப்படி வழிபாடு பண்றேன், அதுதான் என்னுடைய கடமை. அந்த வழி இருக்கிற பொழுது இந்த பாவங்கள்லாம் செய்து நகர குழியில விழக்கூடியவங்களோட எனக்கு என்ன கூட்டு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்ற. இந்த வேத முறைப்படி வழிபடுவது என் கடமை, எனக்கு அருள் செய்வது உன் கடமை அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல்ல ஆரம்பிக்கிற போதே சொன்னார் இல்லையா, விழிக்கே அருள் உண்டு. இந்த விழிக்கே அருள் உண்டு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பூர்ண சந்திரனாக நிலா அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி தோன்றியது. இது அரண்மனையில இருக்கக்கூடிய சரபோஜி மன்னரும் பாக்குறார். அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து அரண்மனையில இருந்து நேரா இங்க வர திருக்கடவூர் இந்த இடத்துக்கு வர வந்து அவரு அபிராமி பட்டருடைய திருவடிகளை விழுந்தார். அது மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு நூறு உளி கெட்டி வச்சிருந்தார் இல்லையா, கீழே ஒரு அக்னி கண்டம் வளர்த்திருந்தார் இல்லையா. இந்த எழுவத்தி ஒன்பதாவது பாடல் நிறைவு ஆன உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த அக்னி குண்டம் பூக்குண்டமாக மாறிவிட்டது. அது ஒரு பூவாக மாறிவிட்டதாம். உடனே எல்லாரும் அபிராமி பட்டரை வணங்குகிறார்கள். ராஜா என்ன பண்றார், இந்த சுப்பிரமணிய பட்டர் அபிராமி தாயே அவருக்கு அனுக்கிரகம் பண்ணதுனால அவரை abirami pattar என்று சொல்லி அவருடைய திருவடிகளை விழுந்து வணங்கி அவருக்கு நிறைய நிலங்களை எல்லாம் கொடுத்தார். இதுக்கப்புறம் அபிராமி பட்டர் தொடர்ந்து அடுத்தடுத்து பாடல்களை பாடிக்கொண்டே வரார். தொடர்ந்து நம்ம அபிராமி அந்தாதி பாடல்களை சிந்திப்போம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.